ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து நாமம் மகிமைப்படுவதாக. இந்நாளிலும் கூட தேவனுடைய வார்த்தையை கேட்கிற அருமையான தேவனுடைய பிள்ளைகளுக்கு ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே வாழ்த்துகிறோம். விசேஷமாய் நிரப்புகிற தேவன் என்ற தலைப்பின் கீழே தேவனுடைய வார்த்தையை பார்க்க போகிறோம். எபேசியர் ஒன்றாம் அதிகாரம் இருபத்தி மூணாம் வசனத்தில் வாசிக்கும் போது எல்லாவற்றையும் எல்லாவற்றாலும் நிரப்புகிற தேவன் என்று வாசிக்கிறோம். நம்ம ஆண்டவரை ஏற்றுக்கொண்ட ஒவ்வொரு தேவனுடைய பிள்ளைகளும் இந்த உலகத்தில் நாம் நிறைவாய் வாழ வேண்டும். எல்லாம் ஆண்டவர் சொன்னார், நான் இழந்து போனதை தேடவும் ரட்சிக்கவே மனுஷகுமாரன் வந்திருக்கிறார் என்ற வார்த்தையின்படி நாம் இந்த உலகத்தில் ஆண்டவரை ஏற்றுக்கொண்டவங்க எல்லா காரியத்திலும் ஒரு பரிபூர்ணமான நிறைவான ஒரு வாழ்க்கை வாழ வேண்டும் என்று தேவன் விரும்புகிறார். அதுக்காகத்தான் தேவன் வந்து பாருங்க, வேதத்தில் வாசிக்கிறோம். யாத்திராகமம் மூணாம் அதிகாரம் எட்டாம் வசனத்தில் வாசிக்கும்போது அவர்களை எகிப்தியன் கைக்கும் விடுதலையாக்கி அவர்களை அந்த தேசத்தில் இருந்து நீக்கி கானானியரும் ஏத்தியரும் எமோரியரும் இப்படி பல ஜாதிகள், ஏழு விதமான ஜாதிகளையும் நான் மேற்கொண்டு என்ன செய்வேன், பாலும் தேனும் ஓடுகிற நலமும் விசாலமான தேசத்தில் அவர்களை சேர்க்கும்படி நான் இறங்கினேன் அப்படின்னு சொல்கிறார். இறங்கினேன் என்றால் வேதத்தில் வாசிக்கும் பொழுது எபேசியர் நாலு ஒம்பது பத்தில் வாசிக்கும் பொழுது இப்படியாய் பார்க்கிறோம். இறங்கினார் என்பதினாலே அதற்கு முன்னே பூமியின் தாழ்விடங்களில் இறங்கினார் என்று நாம் என்ன செய்கிறோம், விளங்குறது அல்லவா அப்படின்னு வாசிக்கிறோம். அது மாத்திரமல்ல, இறங்கினவரே எல்லாவற்றையும் நிரப்பத்தக்கதாக ஏறினவருமாய் இருக்கிறார். இயேசு நமக்காக பாதாளத்தையும் மரணத்தையும் பாதாளத்தையும் ஜெயித்தார். ஜெயித்து நமக்கு நமக்கு ஆண்டவர் மீட்பை உண்டு பண்ணினார். அதுதான் பார்க்குறோம். நம்ம இந்த உலகத்தில் ஆண்டவரை ஏற்றுக்கொண்டவங்க பாலும் தேனும் ஓடுகிற நலமும் விசாலமான வாழ்க்கை வாழ வேண்டும் என்று தேவன் விரும்புகிறார். தேவனுடைய விருப்பத்துக்கு ஏற்ப நாம் எல்லா காரியத்திலும் சம்பூர்ணம் உடையவர்களாய் நிறைவாய் இருக்க வேண்டும் என்று பார்க்கிறோம். நிரப்புகிற தேவன் அப்படின்னு சொல்லி பார்க்கும் பொழுது நம்ம வாழ்க்கையில் வந்து அவர் வந்து என்ன செய்கிறாரு, அவர் நான் நம்ம வார்த்தையை கொடுத்துருக்கிறார். அந்த வார்த்தையினால் நாம் என்ன செய்ய வேண்டும், நிரம்ப வேண்டும். தேவனுடைய ஆசீர்வாதத்தை சுதந்திரிக்க வேண்டும். நமக்கு நல்ல வாவை நாவை கொடுத்திருக்கிறார். நாவு நம்முடையது, வார்த்தை அவருடையது. இந்த நாவை கொண்டு என்ன செய்யணும், அவருடைய வார்த்தையை நாம் பயன்படுத்தணும். பயன்படுத்தும் பொழுது நிச்சயமாய் தேவனாலே நாம் என்ன செய்வோம், சகல ஆசீர்வாதங்களையும் பெற்றுக்கொள்வோம். வேதத்தில் வாசிக்கிறோம். சங்கீதம் நூற்றி மூணாம் சங்கீதத்தில் அஞ்சாம் வசனத்தில் வாசிக்கும் போது நன்மையினாலே தேவன் என்ன செய்கிறாரு, வாயை திருப்தி ஆக்குறார் அப்படின்னு பார்க்குறோம். நன்மையினாலே உன் வாயை திருப்தி ஆக்குறார் அப்படின்னா இந்த வாயில வந்து பாருங்க, தேவனுடைய வார்த்தையினால நாம் என்ன செய்ய வேண்டும், தேவனால திருப்திப்பட வேண்டும், ஆசீர்வதிக்கப்பட வேண்டும். தேவனுடைய வார்த்தைகள் வந்து வல்லமை உடையதாக இருக்கிறது. அறுபத்தி ரெண்டாம் சங்கீதத்தில் பதினோராம் வசனத்தில் வாசிக்கும் பொழுது தேவன் ஒரு தரம் விளம்பினார், ரெண்டு தரம் கேட்டிருக்கிறேன், வல்லமை தேவனுடையதே.
அப்போ தேவன் வந்து நம்ம வந்து வல்லமையினால எல்லா காரியத்தையும் நம்ம என்ன செய்ய முடியும்? தேவனுடைய வல்லமையினால நாம் என்ன சுதந்திரிக்க முடியும். ஆண்டவருடைய வார்த்தை வந்து ஜீவன் உள்ளதாயும் ஆவி உள்ளதாயும் இருக்கிறது. தேவனுடைய வார்த்தையை நம்ம பேசும்போது நம்ம வாழ்க்கையில குறைவு நிறைவாக்கப்படும். நம்முடைய குறைவை அவர் நிரப்புகிற தேவனாக இருக்கிறார். எந்த காரியமாக இருந்தாலும் தேவன் நம்முடைய காரியங்களை அவர் நிரப்புகிற தேவனாக இருக்கிறார். வேதத்துல வாசிக்கிறோம், அப்போஸ்தலர் நடவடிக்கையில, அஹ், மூணாம் அதிகாரத்துல வந்து பாருங்க, ஒரு பிறவி சப்பானி என்ன செய்றாங்க, பிச்சை எடுக்கும்படியாக அலங்கார வாசல்ல வந்து உட்கார வச்சிருக்கிறாங்க. அப்பொழுது ஒரு பே பேதுருவும் யோவானும் சீஷர்கள் அங்க ஜெப ஆலயத்துக்கு போறாங்க. ஜெப ஆலயத்துக்கு போகும் பொழுது அவன் வந்து என்ன செய்றான், அவங்ககிட்ட எதையாவது கிடைக்கும்னு சொல்லி என்ன செய்றான், பிச்சை கேட்குறான். அவங்க என்ன சொல்றாங்க, பொண்ணு வெள்ளி என்னிடத்தில் இல்லை, இயேசுவின் நாமத்துல எழுந்து நட என்று சொல்லி அவங்க தேவனுடைய வல்லமையினால சுகத்தை பெற்று கொடுத்தார்கள். அதுபோல இன்றைக்கு நாம் தேவனுடைய வல்லமையினால அநேக ஆசீர்வாதங்களை நாம் சுதந்திரிக்க முடியும் முடியும். பாருங்க, வேதத்துல வாசிக்கிறோம், அப்போஸ்தலர் நடவடிக்கை பதினாலு பதினேழுல வாசிக்கும் பொழுது, அவர் நன்மை செய்து வந்து வானத்தில் இருந்து மழைகளையும் செழிப்புள்ள காலங்களையும் தந்து ஆகாரத்தினாலும் சந்தோஷத்தினாலும் நம்முடைய இருதயங்களை நிரப்பினார் என்று பார்க்கிறோம். ஆண்டவர் வந்து நம்ம வந்து ஏசப்பாவுடைய பிள்ளைகள் ஒரு செழிப்புள்ள காலத்துல, ஏற்ற காலத்துல மழையை தந்து, ஏற்ற காலத்துல அது ப-, விளைய செய்து நம்ம செழிப்பா இந்த உலகத்துல கிறிஸ்துவுக்காக வாழ வேண்டும் என்று தேவன் என்ன செய்றாரு, நமக்கு செழிப்புள்ள காலங்களை கொடுக்கிறார். அவர் தான் நமக்கு செழிப்பை கொடுக்கிறார். பைபிள்ல வாசிக்கிறோம், கர்த்தரை நம்புறவனோ செழிப்பான்னு. அப்ப நம்ம ஆண்டவரை நம்பி அவருடைய வார்த்தையினால நாம் இந்த உலகத்துல செழிக்க முடியும். ஆனா பிசாசும் தம்முடைய இருதயத்தை நிரப்புவான் என்று அப்போஸ்தலர் அஞ்சு, அஹ், மூணுல வாசிக்கும் போது அனனியா சப்பீராளை பத்தி நம்ம பார்க்கிறோம். அவங்க வந்து கிளை கிரயத்தின் விலை, நிலத்தின் கிரயத்தை விற்று தேவனுடைய பாதத்துல, அப்போஸ்தலர் பாதத்துல வைக்க வேண்டும் என்று கணவன் மனைவி தீர்மானம் பண்ணாங்க. ஆனா வந்து பாருங்க, ஒரு பங்கு அவங்க எடுத்து வச்சுக்கிட்டு அவசர ஆத்திர செலவுக்கு வேணும்னு எடுத்து வச்சுக்கிட்டு மீதியானதை கொண்டு வந்து அப்போஸ்தலருடைய பாதத்துல கொடுத்தாங்க. கொடுக்கும் பொழுது பாருங்க, அவங்க இருதயத்தை சாத்தான் நிரப்புனது என்ன அப்படின்னு கேட்கிறாரு பேதுரு. அப்போ அவங்க ரெண்டு பேரும் என்ன செஞ்சாங்க, ஒரு மனமனமாய் சொல்றாங்க. அவரும் முதல்ல அப்படிதான் சொல்றாரு, இவளுக்கு தான் விட்டுறீங்களான்னு ஆமான்னு சொல்றாரு. அவர் இந்த இடத்துல என்ன செஞ்சிட்டாரு, அ-, அ-, அந்த சாத்தானுக்கு இடம் கொடுத்து அவங்க இருதயத்துல நிரப்பிட்டாங்க. நம்ம தேவன் வந்து நன்மையினால நிரப்புறார், செழிப்புகள்னால நிரப்புறார். ஆனா பிசாசுக்கு இடம் கொடுக்கும்போது இருதயத்தில் வஞ்சிக்கப்படுற ஒரு காரியத்துக்காக நாம் ஜெபம் பண்ணுறோம். இந்த பணம் கிடைச்சிட்டா நம்ம ஊழியத்துக்கு கொடுக்கணும், இந்த பணம் கிடைச்சிட்டா ஆண்டவர் பத்தில் ஒரு தசமமாக கொடுக்கணும் அப்படின்னு நினைக்கிறோம். ஆனால் பாருங்கள், அந்த பணம் கிடைச்ச உடனே ஒரு ஒரு ந-, ஒரு ஏதாவது பிசாசுக்கு நம்ம இடம் கொடுத்துட்டோம்னா, ஐயோ இவ்வளோ பணத்தை கொண்டு போய் எப்படி கொடுக்கறது அப்படின்னு நம்ம செ-, பிசாசு வந்து இருதயத்தில் நிரப்பிடுவான், வஞ்சிக்கப்பட்டுருவோம். அதனால தான் வேதத்தில் வாசிக்கணும், நீங்கள் பிசாசுக்கு இடம் கொடாதிருங்கள், அவனுக்கு எதிர்த்து நில்லுங்கள், அப்பொழுது அவன் உங்களை விட்டு ஓடி போவான். நம்ம ஆண்டவருக்காக செய்யணும்னு நினைக்கும் பொழுது அதில் பல தடைகளை கொண்டு வருவான். அதுக்கு நம்ம இடம் கொடுக்க கூடாது. நம்ம கர்த்தருக்குரியதை கர்த்தருக்கு நம்ம செலுத்த வேண்டும். தீர்மானம் பண்ணிட்டோமா, வாய் தம் மனம் பதறி நம்ம சொல்லிட்டாலும் கர்த்தருக்கு செய்ய வேண்டியதை வாக்கு பண்ணதை நம்ம என்ன செய்யணும், நிறைவேற்றணும். வார்த்தையில் உண்மை உள்ளவர்களாய் நாம் இருக்கணும். ஒரு லட்சம் வரும், நான் பத்தாயிரம் ஆண்டவர் கொடுக்கணும் அப்படின்னா கொடுக்கறதுக்கு தீர்மானம் பண்ணதில் உறுதியாக இருக்கணும். சில பேருக்கு வந்து ஐநூறு ஆயிரம் கொடுத்துருவாங்க. ஆனால் பத்தாயிரம் ஐம்பதாயிரம் ஒரு லட்சம் கொடுக்கணுன்னா அவங்களுக்கு கஷ்டமாக இருக்கும். அப்படி இல்லை, நம்ம வந்து பிசாசுக்கு இடம் கொடுக்கக்கூடாது. தேவனுடைய பிள்ளைகள் தேவனுடைய வார்த்தையின்படி நாம் வாழும்போது தேவனாலே ஆசீர்வதிக்கப்படுகிறோம். வேதத்தில் வாசிக்கிறோம் ரெண்டு கொரிந்தியர் ஒம்பது எட்டில், எகிப்து இது என்ன செய்யணும், நம்ம எப்போதும் சம்பூரணமுடையவர்களாயும் சகலவித நற்கிரியைகளையும் பெறுகிறவர்களாயும் இருக்க விரும்புகிறார். நாம் இந்த உலகத்தில் ஆண்டவரை ஏற்றுக்கொண்டவங்க என்ன செய்யணும், நிரப்புகிற தேவனாலே நாம் சம்பூர்ணமாக திருப்தியாக வாழணும்னு விரும்புகிறார். அது போல் பாருங்கள், வேதத்தில் வாசிக்கிறோம், யோ லூக்கா சுவிசேஷம் இருபத்தி ஒன்றா அதி இருபத்தி நாலாம் அதிகாரம் இருபத்தி ஒன்றாம் அதிகாரத்தில் மூணாம் வசனத்தில் பார்க்குறோம். பேதுரு சீமோன் என்ற பேதுரு வந்து மீன் பிடிக்க போகிறாரு. ஆனால் ஆண்டவர் வந்து என்ன செய்கிறாரு, கரையில் வந்து நின்றுக்கிட்டு, பிள்ளைகளே ஏதாவது இருந்தால் கொண்டு வாங்க புசிக்கிறதுக்கு அப்படின்றார். அப்போ இவங்க என்ன செய்றாங்க, விடிய விடிய மீன் பிடிச்சோம், ஒன்றுமே கிடைக்கல. ஆனால் பாருங்கள், ஆண்டவர் வந்து வார்த்தையின்படியே நீங்கள் வலையை போடுங்கன்னு சொன்னார், வலையை போட்டாங்க. ஆனால் பாருங்கள், அவங்க என்ன செய்ய அதிசயப்படத்தக்க விதத்தில் நூற்றி ஐம்பத்தி மூணு பெரிய மீன்கள்னால தேவன் படகை நிரப்பினார். தேவன் நிரப்ப வல்லவர், குறைவை நிறைவாக்க வல்லவர். அவருடைய வார்த்தையின்படி நாம் செயல்படும் பொழுது நிச்சயமாய் நம்ம குறைவை அவர் நிறைவாக்குவார். அதான் நிற-, நிறை-, நிறைவின் தேவன், நம்மை நிரப்புகிற தேவன். நம்முடைய காரியங்களில், நம்முடைய வேலையில், நம்ம தொழிலில், பிள்ளைகளுடைய படிப்பு காரியத்தில், பலவிதமான காரியங்களில் தேவனை நோக்கி தேவனுடைய வார்த்தையை விசுவாசித்து நாம் அதை அறிக்கை செய்யும் பொழுது தேவன் அதை நிரப்புகிற தேவனாய் இருக்கிறார். நம்ம குறைவை அவர் நிறைவாக்குறவராய் இருக்கிறார். அதுக்கு தான் வேதத்தில் வாசிக்கிறோம். நம்ம வாழ்க்கையில் வந்து பாருங்க, இப்போ கசப்பு, வைராக்கியம், கோபம், இப்படிப்பட்ட இடம் காரியங்களுக்கு நம்ம இடம் கொடுக்கக்கூடாது.
தேவன் அன்பின் தேவன். நம் அன்பினால் நிரப்பப்படும் பொழுது நிச்சயமாய் நம்ம வாழ்க்கையில் தேவன் வந்து அந்த காரியங்களை நம்மை நிரப்புகிற தேவனாய் இருக்கிறார். குறைவை நிறைவாக்குவார். வியாதியிலே நமக்கு சுகத்தை தருவார். தேவையிலே தேவையை சந்திப்பார். ஆண்டவர் நிரப்புகிற தேவனாய் இருக்கிறார். எல்லாவற்றையும் எல்லாவற்றாலும் நிரப்புகிறவர் என்ற தலைப்பின் கீழே தேவனுடைய வார்த்தையை பார்த்தோம். இதை கேட்குறவங்க லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். God bless you. Amen.